எடப்பாடியை மட்டுமே கூல் மோடில் வச்சுருக்கணும், அவர் எந்த வகையிலையும் கோச்சிட்டு போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி நயினார் அவர்கள் நினைப்பதனால் காரணமாக OPS பாதுகாவலர்கள் கூட வெளியில் நிற்க வச்சுட்டு தனி சந்திப்பு சந்திச்சிருக்கிறார். அதை அவர் திரு edappadi palanisamy அவர்களுடைய மகனோட சேர்ந்து போய் போய் சந்திச்சிருக்கார்.
டிரான்ஸ்லேட்டர் வச்சுட்டு பேசுனதா?
TTV Dinakaran வந்து edappadi palanisamy முகமூடி
முகமூடி கொள்ளக்காரங்க, போலீஸ் எது புடிச்சிட்டு போயிட போறாங்கன்னு கடுமையாக விமர்சனம் பண்றாரு.
கடுமையாக அவர் விமர்சிக்கிறார். வேற என்ன பேசுவாங்க? எப்படியாவது இலங்கை பிரச்சனையோ அல்லது இந்த நேபாள் பிரச்சனையோ வந்து அமித்ஷா அவர்களும் எடப்பாடி அவர்களும் பேச போகிறாங்களா?
வாய்ப்பே.
வெளியில் வந்து ஆமாம் நான் மிரட்டப்பட்டேன், நான் வந்து அழுத்தம் கொடுக்கப்பட்டேன் அப்படின்னு ஒரு வார்த்தை வந்து திரு எடப்பாடி அவர்கள் பேட்டி கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ்நாட்டில் மொத்த பிஜேபியும் காலி.
அறம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். edappadi palanisamy அவர்களும் அமித்ஷா அவர்களும் நேற்று டெல்லியில் சந்தித்தது ஒரு பேசு பொருளாகியுள்ளது. இது பற்றி விவாதிக்க நம்மிடையே இணைந்திருக்கிறார் அறம் தமிழ் எடிட்டர் திரு விஜயராகவன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ராமகிருஷ்ணன்.
சார், முன்னாள் அமைச்சர் sengottaiyan அவர்கள் டெல்லி செல்லும்போது நான் ஹரித்வார் செல்றேன் அப்படின்னு போனார். இவர் edappadi palanisamy அவர்கள் கூட நேற்று சந்திச்சுட்டு வரும்போது கர்ச்சீஃபை மூணு தான் சொல்றாங்க. பாஜக கூட கூட்டணியில் இருந்தால் கூட அவங்கள சந்திக்கிறதே ஒரு தவறான செயல்னு நினைக்க வைக்குது அவங்கள.
இல்லை, அந்த மாதிரி இல்லை. இதில் வந்து திரு எடப்பாடி அவர்கள் அதற்கு முதல் நாள் ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசுகிற பொழுது, எங்களுக்கு தன்மானம் தான் முக்கியம், எங்களை யாரும் அடிபணிய வைக்க முடியாது, மிரட்ட முடியாது. அதே வேளையில் பிஜேபியினுடைய உதவியோடு, இதுக்கு முன்னால் அவர் சொல்லலை, இதற்கு முன்னால் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஈவன் அவங்க சசிகலா பேசும் பொழுது கூட டிடிவி தினகரன் அவர்கள் துரோகம் அப்படின்ற வர்ணிக்கும் பொழுது, ஏன்னா நாங்கள் தான் தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னு சொல்லும்போது கூட, நான் கட்சியில் 89லேருந்து வந்திருக்கேன், அதனால் படிப்படியாக நான் முன்னேறி வந்தேன், மக்கள் தான் என்னை தேர்ந்தெடுத்தாங்கன்ற மாதிரி தான் அவர் சொன்னாரே தவிர பிஜேபி குறித்து அவர் பேசலை. இதுக்கும் ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமிக்கு முன்னால் OPS இருந்தார். அந்த காலகட்டத்தில் ராம்மோகன் ராவ் கூட சீஃப் செக்ரட்டரியாக இருக்கும் பொழுது மத்திய அமலாக்கத்துறையில் நேரடியாக சீஃப் செக்ரட்டரிக்கு உள்ளே போய் ஒரு ஆய்வு நடத்திய வரலாறுலாம் கிடையாது. அப்போ அந்த மாதிரி த்ரெட்ஸ் இருந்துச்சு. அப்புறம் இவர் எடப்பாடி வந்தார். எடப்பாடி வந்த பிறகு டிடிவி ஒரு 18 பேரை கூட்டிகிட்டு போகிறாரு, இவர் OPS வந்து ஒரு 11 பேரை கூப்பிட்டு போகிறாரு. அதற்கு எல்லாமே சேர்ந்து 2019 நாடாளுமன்ற தேர்தலோடு சேர்த்து 18 தொகுதி தேர்தல் நடந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு இடை தேர்தல் மே மாதம் ஏப்ரலில் இது 18, அதுக்கப்புறம் ஒரு 4 கூட நடந்தது. இந்த நடக்கும்போது கூட ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரம் செஞ்சார். அவங்களுக்கு கூட்டணி கட்சியோடு சேர்ந்து 98 தொகுதிகள் இருந்த பொழுது இந்த 22 ஜெயிச்சோம்னா நமக்கு வந்து ஒரு அறுதி பெரும்பான்மையோட நாம கூட ஆட்சி அமைக்கலாம், ஆட்சி மாற்றம் ஏற்படும்லாம் கூட பிரச்சாரம் செஞ்சார். ஆனால் கரெக்டாக ஒரு 9 தொகுதிகள் அதிமுக வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டார். இந்த காலகட்டத்திலலாம் மக்கள் கரெக்டாக அது எப்படி 9 தொகுதி இவங்களுக்கு மட்டும் வந்துச்சு, இவங்க எப்படி கான்சன்ட்ரேட் பண்ணாங்க, பாராளுமன்ற தேர்தலில் அவங்க அப்போ பிஜேபியோட கூட்டணி இருந்தாலும் அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணல, அப்படியெல்லாம் வந்து புகாரெல்லாம் வந்துச்சு. அப்போ இவர் தன்னுடைய ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்கு இங்கெல்லாம் எந்த அளவுக்கு அவர் பாடுபட்டாலும் எடப்பாடி தலைமையை ஆட்சியை தக்க வைப்பதற்கு, அதிமுக ஆட்சின்றது வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டது தான். ஆனால் எடப்பாடியினுடைய தலைமையை நிறுத்தி வைத்தது அல்லது அந்த தலைமையை அப்படியே மெயின்டைன் பண்ணுது. மீண்டுமே இப்போ ஓபிஎஸ் இறக்குனாங்க, அதே சசிகலா அண்டு டிடிவி. அதற்கப்புறம் அந்த தலைமை நீடித்ததற்கு பிஜேபியினுடைய ஒரு சப்போர்ட் தான்றது ஊரறிஞ்ச விஷயம்.
அதைத்தான் அவரும் சொல்லியிருக்காரு.
ஆனால் ஆட்சியை காப்பாற்றியது பாஜக மேலிடம் அப்படின்னு அவர் நேற்று சொல்லிட்டு தான் போயிருக்கார். ஏதோ ஒரு வகையில் ஒரு பாராட்டு பத்திரத்தை வாசித்து தான் அவர் அதிகாலை ஃப்ளைட் 5 மணிக்கு பிடித்து அங்கே போயிருக்கார். அப்போ முதல் ஒரு சந்திப்பு வந்து அதனோட முன்னணி தலைவர்கள் எல்லாம் திரு CV Shanmugam, Thambidurai, இது மாதிரி முன்னணி தலைவர்கள் எல்லாம் உள்ளிட்டவர்களோடு தான் சந்தித்து பேசியிருக்கிறார். அப்போ அது வந்து ஒரு சஜஷனாக போயிருக்கு. அந்த இது அப்படி தான் அப்படி இப்படி வரக்கூடிய தகவல். அதுக்கப்புறம் வந்து அந்த சஜஷன்றது என்னவா இருக்கக்கூடும், நீங்கள் ஒன்றிணைந்து பயணிங்க. அப்போ இவர் சொல்லியிருப்பார், நீங்கள் கூட்டணி என்ன கூப்பிட்டீங்க, கூப்பிட்டு வரும்போது என்ன சொன்னீங்க, இது மாதிரி. இப்போ அப்போ ஏப்ரல்
உட்கட்சி பிரச்சனையில நீங்கள் தலையிடக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் நாங்கள் வந்தோம் அப்படிங்கிற
இல்லை, இதை வந்து மௌனமாக அமர்ந்திருந்து ஏப்ரல் மாதத்தில் அமித்ஷா அவர்களோடு எடப்பாடி கூட்டணி பேச்சுவார்த்தை பேசிய பொழுது நிருபர்கள் கேட்டாங்க. அதுக்கு அமித்ஷா அவர்களுடைய பதிலே அப்படித்தான் இருந்துச்சு. என்னன்னா, எந்த விதமாக இது உட்கட்சி பிரச்சனையை நாங்கள் தலையிட மாட்டோம்.
சொந்த கட்சி பிரச்சனை.
அப்புறம் என்டிஏனுடைய கூட்டணி இவர் வந்ததுக்கப்புறம் அங்கிருந்து நம்ம டிடிவி போவதையும் ஓபிஎஸ் வந்து அதில் பிணங்கி கொண்டு போவதையும், ஏன்னா எடப்பாடியை மட்டுமே கூல் மோடில் வச்சுருக்கணும், அவர் எந்த வகையிலையும் கோச்சிட்டு போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி நயினார் அவர்கள் நினைப்பதனால் காரணமாக ஓபிஎஸ் மனம் வருந்தப்பட்டு, ஏன்னா அவர் மெசேஜெல்லாம் காட்டினார், இத்தனை முறை கால் பண்ண எடுக்கலை அப்படின்லாம் சொல்லி வருத்தப்பட்டு அவர் வெளியில் போகிறார். இப்படி ஒன்றொன்றாக கண்டு போகும்போது இப்போ இவர்களுக்கு வந்து sengottaiyan அவர்கள் தான் ஒரு சேலஞ்சஸ். இப்போ இவங்களெல்லாம் கொண்டு வந்து சேர்க்கணுன்னு தான் sengottaiyan சொன்னார். வேற என்ன சொன்னார்? அவரை வந்து பொறுப்புகளை நீக்கிறாங்க, கட்சி விட்டு நீக்கல. அப்போவே அவங்களுக்கு வந்து ஒரு அழுத்தம் வந்திருக்கும், பொறுத்துருங்க அப்படின்னு வந்திருக்கும். இதில் டிடிவி அவர்கள் எடப்பாடியினுடைய தலைமைக்கு சேலஞ்ச் பண்ணுறாரு. அதிமுகவோட நாங்கள் கூட்டணி வைக்கணும் அப்படின்னா எடப்பாடி வந்து தலைமை பதவியில் இருக்கக்கூடாது, முதல்வர் அவர்கள் அவர் முதல்வர் ஆகிறதுக்கு நாங்கள் உழைக்க முடியாது அப்படின்றத அவருடைய நிலைப்பாடு. அது ஏன் ஒரு 3 மாதம் கழித்து அவர் இப்போ பொங்குறாரு அப்படின்ற ஒரு கேள்வி வருது. அதுக்கு அண்ணாமலை காரணமாக இருப்பாரா? அப்போ அண்ணாமலை குறித்து புகார் சொல்வதற்கு எடப்பாடி போனார். அது மட்டும் இல்லாமல் திமுகனுடைய அமைச்சர்களுக்கெல்லாம் இதுதான் சரியான தருணம், அவர்களுக்கெல்லாம் ஒரு வழக்கு போடணும் அப்படின்னு இவர் புகார் மனு வாசிப்பதற்காக போனார் அப்படின்னு புதிய தலைமுறையிலே ஒரு அஃபீஷியல் நியூஸ் அவங்க வந்து சொல்கிறாங்க. இதெல்லாமே அதாவது ஊடகங்கள் எல்லாமே ஒரு கெஸ்ஸிங் தான். அந்த முதல் சந்திப்பில் அமித்ஷா அவர்களோடும் திரு edappadi palanisamy அவர்களுடைய முன்னாள் அமைச்சர்கள், எம்பி இவர்களுடைய சகாக்களோடு பேசுவது நிச்சயமாக இது வந்து ஓரளவுக்கு விஷயம் வெளியே வந்திருக்கும். அதற்கு பிறகு ஒரு தனி சந்திப்பு, ஈவன் பாதுகாவலர்கள் கூட வெளியில் நிற்க வச்சுட்டு ஒரு தனி சந்திப்பு சந்திச்சிருக்கிறார். அதை ஒரு திரு edappadi palanisamy அவர்களுடைய மகனோட சேர்ந்து போய் சந்திச்சிருக்கார், போய் சந்திச்சிருக்கார் அப்படின்ற ஒரு செய்தி வருது.
டிரான்ஸ்லேட்டர் வச்சுட்டு பேசுனதா.
அந்த செய்தி செஞ்சுட்டு வந்ததை அவர் வெளியில் இப்போதைக்கு தெரிய வேணாம்னு நினச்சிருக்கலாம். ஆனால் நிருபர்கள் இருந்திருக்கிறாங்க. இன்னைக்கு ttvdhinakaran வந்து edappadi palanisamy முகமூடி
முகமூடி கொள்ளக்காரங்க, போலீஸ் எது பிடிச்சிட்டு போயிட போறாங்கன்னு கடுமையாக விமர்சனம் பண்றாரு.
கடுமையாக அவர் விமர்சிக்கிறார். எடப்பாடியை அவர் கடுமையாக தாக்குறாரு. அவருக்கு என்ன ஒரு தைரியம் என்னன்னு தெரியல. யார் கொடுக்குற தைரியம்? பிஜேபி கொடுக்குற தைரியமா, என்ன இல்லை அண்ணாமலை கொடுக்குற தைரியமா, எந்த வகையில் அவர் வந்து
இல்லை, மத்திய அரசு தான் காப்பாற்றிருக்கு ஆட்சி அப்படின்னு இவர் சொல்லும்போது அதில் தான் டெம்ட் ஆகிட்டாரோ டிடிவி அவர்.
இல்லை அதில் வந்து அவர் டெம்ட் ஆகிறதுக்கு அவர் வந்து தொடக்கத்துல இருந்தே எங்களுக்கு துரோகம் அளிச்சிட்டார், நாங்கள் தான் அவர் முதலமைச்சராக தேர்ந்தெடுத்துட்டோம், எங்களுக்கு துரோகம் அளிச்சிட்டாரு அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி பார்க்க போனால் நீங்கள் அந்த காலகட்டத்தில் இவர் கோவப்பட வேண்டியது இவங்க கட்சிக்கு, அதாவது இவர் துணை பொதுச் செயலாளராக இருந்து அவர்களுடைய சித்தியான வி.கே. சசிகலா அவர்கள் பரப்பனகர சிறைக்கு சென்ற பொழுது கட்சியினுடைய கட்டுப்பாடு வந்து சிறிது நாட்கள் தினகரன் கையில் தான் இருந்தது. அப்போது தினகரன் அவர்களோட வந்து ஒரு ரெட்டை இலைக்கு வந்து அவர் திரும்பி பெறுவதற்கு அவர் பணம் கொடுத்தார். அன்னைக்கு வந்து ஓபிஎஸ்க்கும் இபிஎஸ்க்கும் தான் சண்டை.
ஆமாம் ஆமாம்,
பணம் கொடுத்தான்ற வழக்கில் இவர் தூக்கி சிறையில் போடுறாங்க. அதை செய்தது யார்? அவர்கிட்ட இருந்து முழுமையான ஒரு அதிகாரம் அப்படியே நகருது. அதுக்கப்புறம் ஜெயக்குமார் அவர்கள் ஒரு செய்தியாளர் சந்திப்பில் சொல்கிறார், நாங்கள் வந்து இந்த மாதிரி டிடிவி அவங்க குரூப்ல எல்லாம் கட்சியில் நாங்கள் வந்து யாரையும் வந்து அவர்களிருந்து நாங்கள் தள்ளி இருக்கிறோம்னு நினைக்கிறோம். அப்போ ஓபிஎஸ் பிரச்சனையே இல்லை. இப்போ ஓபிஎஸ் அவர்களை கொண்டு வந்து சேர்த்ததனுடைய பங்கு தான் மத்திய பாஜகவினுடைய பங்காக இருந்தது. அப்போ வந்து வித்யாசாகர்னு ஒரு ஆளுநர் இருந்தார்.
ஆளுநர் இருந்தார்.
ரெண்டு பேரும் கைப்பிடிச்சி சேர்த்து வச்சதெல்லாம் நம்ம கண் முன்னால் வந்து செல்கிறது. அதனால் இப்போ மீண்டும் நிச்சயமாக ஓபிஎஸ் அவர்களை நீங்கள் உள்ள கொஞ்சம் சேர்த்திக்கிங்க அப்படின்னு சொல்வதற்கான அழுத்தம் நிச்சயமாக கொடுக்கப்பட்டிருக்கும்.
அங்கே பேசுனது இதுவாக தான் இருக்கும்,
இது வந்து அனுமானம் தான். நம்ம வந்து அந்த அனுமானம் வேறு வழி இல்லை. அங்கே வேற என்ன பேசுவாங்க? எப்படியாவது இலங்கை பிரச்சனையோ அல்லது அந்த நேபாள் பிரச்சனையோ வந்து அமித்ஷா அவர்களும் எடப்பாடி அவர்களும் பேச போகிறாங்களா?
வாய்ப்பே இல்லை.
அதுக்கான இது இல்லை. இப்போ இவர்களுக்கு அவங்களுக்கு முன்னால் கண்ணுக்கு முன்னால் தெரிகிற பிரச்சனை நமக்கு எல்லாருக்குமே தெரியுது. அப்போது இதை தான் செஞ்சு இவர் வந்து இப்போ நான் போனேன் அவர்கிட்ட அதுக்கான இப்போது சிபிஆர் அவர்கள் துணை குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு, அவருக்கு வாழ்த்து சொல்வதற்கு நான் போனேன்ற ஒரு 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 செய்தி அவரே போட்டு அவருக்கு வந்து ஏர்போர்ட்டுக்கு போய் அப்போ பாரத ரத்னா வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை கொடுத்தோம்.
பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு வந்து பாரத ரத்னா கொடுக்கணும்.
இதெல்லாமே வந்து அதுக்கப்புறமா போய் கூட சிந்திச்சு சொல்லியிருக்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு வெளியில் சொல்லக்கூடிய ஒரு செய்தியாகத்தான் இருக்கக்கூடும். ஆனால் உள்ளுக்குள்ள நிச்சயமாக அந்த இரண்டு சந்திப்புகள் நடக்குது. அதில் முன்னணி தலைவர்கள் அதிமுக தலைவர்கள் இல்லாமல் திரு எடப்பாடி சந்தித்திருக்கிறார் என்றால் அவருக்கு நிச்சயமாக அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கும். குறிப்பாக டிடிவி பற்றி சொல்லப்பட்டிருக்கலாம், sengottaiyan பற்றி சொல்லப்பட்டிருக்கலாம். sengottaiyan வந்து அவர் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறார். ஓபிஎஸ் அவர்களுக்கும் என்ன செய்தி கிடைக்கல, அவர் செய்தியாளர் சந்திப்பில் வந்து ரொம்ப ஹாப்பியாக இதுக்கு முன்னால் இல்லாத ஒரு சந்தோஷமாக பேட்டி கொடுத்துருக்கிறார்.
இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா பேட்டி கொடுத்துருந்தாரு.
இந்த கனெக்டிவிட்டியை பொறுத்து பார்க்கும்போது நிச்சயமாக OPS அவர்களை, sengottaiyan அவர்களை வந்து அவரை இணைத்து கொள்ளுங்கள், அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லியிருக்கலாம்.
பார்க்கும்போது
ஏன்னா உங்களுக்காக நாங்கள் அண்ணாமலையை நகர்த்தி வச்சோம், உங்களுக்கு அப்படி ஒரு செய்தி இருக்குது, ஆனால் உங்களுக்காக மட்டும் நாங்கள் நகர்த்தி வைக்கல, மீண்டும் வந்து உங்களுக்கு ஏதாவது நாங்கள் வந்து வழக்கு போடவோ உங்களுக்கு ப்ரெஷர் கொடுக்கவோ தயங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கலாம். ஆனால் இதற்கெல்லாம் ஒரு பெரிய தொண்டர் பலம் வச்சிருக்கிற திரு எடப்பாடி அவர்களை ஒரு அளவுக்கு வந்து அவங்க சஜஷனாக தான் சொல்லுவாங்க, வேற என்ன சொல்ல முடியும்? நீங்கள் இன்றைக்கி அவருக்குன்னு ஒரு பலம் இருக்குது, அவர் இப்போ கூட முறுக்கிட்டு வந்துடலாம். இவர் வந்து இப்போ வெளியில் சொல்கிறாருன்னு வச்சுக்கலாம்.
ஆனால் 2024 தேர்தலையே போட்டி இல்லை அவங்க கூட சேர்ந்து,
இல்லை, இப்போ வந்து அவர் வெளியில் வந்து ஆமாம் நான் மிரட்டப்பட்டேன், நான் வந்து அழுத்தம் கொடுக்கப்பட்டேன் அப்படின்னு ஒரு வார்த்தை வந்து திரு எடப்பாடி அவர்கள் பேட்டி கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ்நாட்டில் மொத்த பிஜேபியும் காலி, இனிமேல் அவங்க எந்திரிக்கவே முடியாது.
அவ்வளோதான்.
அதனால் அதையும் வந்து அவரால் செய்ய முடியாமலே ஓரளவுக்கு அந்த ஒரு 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 அளவுக்கு தான் வளைக்க முடியும், அதுக்கு மேலே வளைச்சா உடஞ்சி போயிடும்.
ஒரு அளவுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணலாம், உடஞ்சிரும்.
அந்த ஒரு கூட்டணி உறவாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு உறவாக இருந்தாலும் சரி. அதனால் இந்த மாதிரியான ஒரு சஜஷனான ஒரு ஆலோசனை தான் இருக்கும், அழுத்தமும் கொடுக்கப்பட்டிருக்கும், அதற்கான காரணங்கள் விவரித்து சொல்லப்பட்டிருக்கும். விரைவில் அதுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நகரங்களை பற்றி அங்கே என்ன நடந்திருக்குன்னு நம்மளால் நிச்சயமாக தெரிஞ்சுக்க முடியும்.
திரு அமித்ஷா அவர்களை sengottaiyan சந்திக்கிறதோ எடப்பாடி அவர்களை சந்திக்கிறதோ அவர் அதுக்கப்புறம் திரும்பி ஒரு சொல்யூஷன் கொடுத்து அனுப்புகிற மாதிரியும் அமித்ஷாவுக்கு தமிழ்நாட்டு அரசியலில் மிகப்பெரிய ஒரு தாக்கம் கொடுக்குறாருன்னு நினைக்கிறீங்களா?
அதாவது இப்போ அஇஅதிமுக, அகில இந்திய அண்ணா திமுக, இன்றைக்கி வந்து அது எடப்பாடி திமுக அப்படின்னு சொல்லி டிடிவி வர்ணிக்கிறார். இன்னும் கொஞ்ச நாள் வந்து அது அமித்ஷா திமுக அப்படின்ற பேர் வைக்கிற அளவுக்கு ஆயிரும். ஏன்னா எல்லாமே அவர்களுடைய முறையீடுகளை கொண்டு போய் சொல்கிறேன். இது பரவாயில்ல, ஒரு அம்மா, அந்த அம்மா வந்து ஜெயலலிதா வாரிசுன்னு சொல்லிட்டு போகுது, அந்த அம்மாவை கூட சந்திக்கிறார். எப்படி அவருக்கு ஹோம் மினிஸ்டருக்கு வந்து இப்படி எப்படி நேரம் இருக்குன்னு தெரியல. இப்படி இதில் ஒரு தமிழ்நாடு இல்லை, இவர்களே பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டுவார்கள் அப்படின்ற ஒரு பழமொழிக்கு ஏற்ப நடந்துக்கிறார்களோ.
உள்ளுக்குள்ளேயே ஒரு கழகத்தை ஆள் ஆளுக்கு சந்திச்சு அப்படி ஆ
ஏன்னா கடந்த காலங்களில் இவங்க வந்து எடப்பாடி அவர்களோட கூட்டணியை பேசி கொண்டு வந்துட்டாங்க. பேசிகிட்டு இருக்கும்போதே sengottaiyan கிளம்பி அங்கங்கே போகிறார், அமித்ஷாவை பாட்டு வராரு, நிர்மலா சீதாராமன் பார்த்துட்டு வராரு.
ம்
ஜூலை மாதத்தில் இது நடக்குது. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து அவர் சாதாரணமாக நடந்துக்கிறார். திடீர்னு ஒரு மறுபடியும் ஒருங்கிணைப்பை பற்றி பேசுகிறாரு, மறுபடியும் ஹரித்துவார்னு போய் நான் போய் பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அமித்ஷா அவர்களையும் நிர்மலா சீதாராமன் அவர்களையும் பார்த்துட்டு வர்றாரு. அதனால் இவர்களுக்கு வந்து இது வந்து எப்படின்னா, இவர்கள் ஒரு மரத்தை நட்டு அந்த மரம் வளர்ந்து அது கனியை பெறுவதற்கு அவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி நேரம் இல்லை. ஒரு வீடு மாதிரியே கட்டி கட்டி குடிபோக நேரம் இல்லை. அதனால் இப்போ இருக்கிறத அதை ஆக்கிரமிப்பதோடு இன்றைக்கி தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் பாஜகவிற்கு ஒரு வழி இல்லை அப்படின்னு தான் தோணுது. அதனால தான் இவங்க ஏதாவது ஒரு வகையில் இவர்கள் வெற்றி வேண்டும். ஏன்னா கடந்த காலத்தில் இவங்க தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களே டீல் பண்ண விட்டு ஏன் அமித்ஷா நேரடியாக தலையிடுகிறார்? கடந்த காலத்தில் இங்கே இருக்கக்கூடிய ரிப்போர்ட்ஸ் எல்லாம் வச்சு அவங்களே நேரடியாக டீல் பண்ணுன்னு விட்டு அது பாராளுமன்ற தேர்தலில் பல்லிழிச்சிருச்சு. இப்போ இவர்கள் வந்து அங்கே திரு சந்திரபாபு நாயுடு, திரு நிதிஷ்குமார் இவர்களோடு சேர்ந்து அவங்க வந்து இப்போ அவர்களுடைய ஆதரவில் ஆட்சியை தொடர வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டு விடுது. இங்கே சாதாரணமாக ஒரு 13 சீட்டு 10 சீட்டுக்கு மேலே வந்து இங்கே பிஜேபி அதிமுக அலைன்ஸ் வந்திருக்கும். இவர்கள் வந்து அதை இது விட்டதுனால இங்கே இருக்கிற யார் ஒருத்தர் ஈகோ அல்லது அது வந்து மத்திய பாஜக ஒரு பெரிய ஒரு ஆர்வம் செலுத்தாதனால் அதனால் மீண்டும் அந்த மாதிரி ஒரு நிலைமை வந்துடக்கூடாது. இப்போ எடப்பாடி இப்போ அவர் கூட அப்படி தான் சொல்லி, எங்க நீங்கள் தான் சீஃப் மினிஸ்டர் வரணும்னு நினைக்கிறோம், உங்களுக்கே அந்த அக்கறை இல்லையா? நீங்கள் வந்து உங்களுக்காக தான் ஐடியா சொல்கிறேன், நீங்கள் எப்படி வருவீங்கன்னு நினைக்கிறீங்க? இப்போ இருக்கிற ரிப்போர்ட்ஸ் என்ன, விஜய் வேறு வந்துட்டாரு, அப்போ அது ஓட்டு பிரியும், நீங்கள் ஏன் இவ்வளோ முறுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு.
இப்படி சொல்லும்போது என்ன தோணுதுன்னா, இப்போ வந்து ஓபிஎஸ்ஸை பார்க்காம போகிறாங்க, ஆனால் வந்து sengottaiyan வந்தாலும் அவங்க அப்பாயின்மெண்ட் கொடுத்து பார்க்குறாங்களேங்க, அங்கே தான் இருக்காங்க.
இல்லை, அதுதான் இப்போ இவர்களாக வழினா போகும்போது இங்கே அதிமுக வந்து ஒருங்கிணைந்த அதிமுக ஒன்று மட்டும்தான் பெரிய வெற்றி பெற முடியும்.
ம் ம் ம்
இப்போது இன்ன வரைக்குமே எடப்பாடியை கூட்டணிக்குள் வராமல் போயிருந்தால் நிச்சயமாக விஜயும் எடப்பாடி அவர்களும் ஒன்று சேர்ந்திருப்பாங்க. அதை வந்து அமித்ஷா முன்கூட்டியே கணிச்சு வந்து தடுத்துட்டார். இப்போ இங்கே இருக்கிறது எவ்வளோ பேர் பிச்சுக்கிட்டு போனாலும் சரி, பிச்சுக்கிட்டு போகிறவங்கள கொண்டு வந்து மறுபடியும் ஒருங்கிணைக்கிறத உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு அவருக்கு ஒன்றும் ஆலோசனை கேட்டிருக்கலாம், அழுத்தம் கொடுத்துருக்கலாம். இது எல்லாமே சேர்ந்து தான் நடந்திருக்கும். இதெல்லாம் சேர்ந்து தான் நடந்திருக்கும். வருங்காலங்களில் நிச்சயமாக அதிமுக வந்து மாற்றம் ஏற்படும். ஆனால் டிடிவி நினைக்கிற மாதிரி தலைமை மாற்றத்திற்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. டிடிவி மறுபடியும் கூப்பிட்டு உட்கார வச்சு ஒரு சிட்டிங் பேசுனாங்கன்னா அவர் ஓகே அவர் அப்படின்னு சொல்லி அவர் தனி, இதெல்லாம் என்டிஏ கூட்டணி, எங்களுக்கும் அந்த அதிமுகவுக்கு சம்மந்தம் இல்லை, நாங்கள்லாம் என்டிஏக்குள்ளே இருக்கிறோம், நாங்கள் பாரிவேந்தர், கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன், நாங்கள்லாம் இப்படி ட்ராவல் பண்ணுறோம், ஜிகே வாசன் உட்படலாம், அவங்க அப்படி ட்ராவல் பண்ணிட்டோம், இப்படி ஒரு சொல்யூஷன் கூட வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம
எனக்கு என்ன கேள்வி எழுதுனா, இரண்டு திராவிட கட்சிகளில் அதிமுகவில் ஒரு குழப்பத்தை உருவாக்கி விட்டு அதை பிரிச்சுட்டு திராவிட முன்னேற்ற கழகத்து கூட கூட நம்ம சண்டை வச்சுக்கலாம், ஒரு கட்சி இருந்தால் போதும் அப்படின்ட்டு அமித்ஷா
இல்லை, அதற்கு வந்து தமிழ்நாட்டில் வாய்ப்புகள் கிடையாது. இந்த தேர்தலில் கடந்த காலங்களில் திரு விஜயகாந்த் அவர்கள் ஏற்படுத்திய அதிர்வை திரு விஜய் அவர்கள் இப்பொழுது ஏற்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்குது. அவர் யார் ஓட்டை அதிகமாக பிரிக்கிறார் அப்படின்ற கணக்கீடு நம்மளால் ஒரு ஜனவரி வாக்கில் தான் நம்மளால் அது கணிக்க முடியும். இப்போதைக்கு அவருக்கும் ஒரு 10%க்கு மேலே இருக்கும் அப்படின்னு தான் சொல்ல முடியும். யார் ஓட்டை அவர் பாதித்து அவர் யாருக்கு விழும் ஓட்டை தான் பெறுகிறார்ன்றது ஒரு தனி கணக்கு. ஆனால் இப்போதையில ஒரு நாளும் அதிமுக அது ஒரு இப்போ 15%க்கு போனாலும் சரி, மீண்டும் ஒரு திமுகவுக்கு ஆல்டர்னா மக்கள் மனதில் நிச்சயமாக அதிமுக தான் உதிக்கும். இங்கே மாநில கட்சிகள் ஆதிக்கம் இருக்கிறது தான். தேசிய கட்சிகள் ஒரு நாளும் ஒரு ஆட்சியை பிடிப்பதற்கு இன்னும் ஒரு 10 ஆண்டுகளுக்கு வாய்ப்பு.
அதிமுக உட்கட்சி பிரச்சனையை பற்றி தொடர்ந்து பேசுவோம், என்ன நடக்குது. நன்றி நேயர்களே, இணைந்திருங்கள் உங்கள் அறம் தமிழுடன்.
நன்றி.
நன்றி.